சனிக்கிழமை நைட்டு டின்னருக்கு வழக்கம் போல் இட்லி தோசை தான். இதுக்கு சைடிஷ் பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னியும் கார சட்னியும் தான் நான் வச்சுருந்தேன். சாம்பார் இருக்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. தேங்காய் சட்னி கார சட்னி அரைச்சாலே போதும், சூப்பராகவே சாப்பிட்டுக்குவாங்க. நான் அரைச்சது என்னமோ இட்லிக்காக தான் நான் அரைச்சிருந்தேன். ஆனால் பசங்க இட்லியே வேணாம் தோசை தான் வேணும்னு சொன்னனால பசங்களுக்கு மட்டும் தோசை ஊற்றி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசையை ஊற்ற ஆரம்பித்தா தோசை வந்து எடுக்கவே வரல. ஏன்னா இட்லிக்கு உளுந்த மாவு அதிகமாக இருக்கணும், தோசைக்கு வந்து உளுந்து வந்து கம்மியாக இருக்கணும். உளுந்த மாவு அதிகமாக இருந்தனால தோசை எடுக்கவே வரலை. ஆளுக்கு ஒவ்வொரு தோசை மட்டும் ஆசைக்காக ஊற்றி கொடுத்துட்டு ஃபைனலாக நாங்கள் எல்லாருமே இட்லி ஊற்றி தான் சாப்பிட்டோம். இட்லி பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. அன்னைக்கு சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா கூடுதலாக எக்ஸ்ட்ரா 2 பேர் வந்தனால சட்னி வந்து கூடுதலாக நான் சேர்த்தே அரைச்சிருந்தேன். நம்ம இட்லி பார்த்திங்கன்னா ரேசன் அரிசியில் செஞ்சது தான் ரொம்பவே நல்லா இருந்தது.